ஐயா, தண்ணி போடும். இது வெளியே வச்சுக்கோ. வெளியே வச்சுக்கோ.
வெளி தூக்கியாமா? ஆம்பளை பாரு, வெளி தூக்கிறியா?
வெளி தூக்கிட்டு எப்படி இது பண்ணுங்க?
சரி, போடு.
ஐயா, ஆம்பளை இந்த சுவிட்ச் புடிங்கடா.
வயிறு சிவா, போடு சிவா.
இல்ல, இல்ல.
டைம் அவங்க
தண்ணி போடு ஐயா இங்க.
அது மூடிக்கலாமா? கோணி போட்டு மூடிக்கலாமா? லைன் அங்கே தான் இருக்குது, வேற இல்லையா?
ஆஹா, என்னோட பக்கம் வெளி கையில வச்சுக்கலாம் எல்லாமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்து உறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழாரடி போற்றி போற்றி. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இரங்கி, ஏழையேனுக்கு இரங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற கோனூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற பேசு. சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தொல்லையிரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி எம் அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன், வாதவூர் எம்கோன் திருவாசகம் எங்கும் தேன்.
ஒயர் அவ்வளோதான் இருக்கா?
லோகே லோகே இப்படி வச்சுக்கிறான்ற ஆம்பளை பாரு, சௌகரியமா இருக்கும். தண்ணி பண்ணாத இருக்கும். இப்படி வச்சுக்கலாம். அதெல்லாம் எடுத்து இப்படி தூக்கி வச்சுக்கோ. அந்த பொட்டியால தூக்க சொல்றேன், பொட்டியால தூக்கா தாராளமா இருக்கும். வச்சுக்கா. எல்லாத்துக்குமே சௌகரியமா போடும்.
அப்படி வச்சு
இந்த பக்கமா வச்சுங்கப்பா.
இப்படி வா, அப்படி வா.
நம்ம அப்படி எழுந்து போயிடலாமா? அங்கே பூஜை பண்ணுவாங்க. அங்கே வருமா மைக்கு?
ஒயர் எட்டாது.
பிடிக்காந்திரு, பிடிக்காந்திரு.
ஒயர் வருமா இதா?
வரும் வரும்.
இது வரும் வரும் வரும்.
சத்தியம் பிடிக்கா. வா வா.
தீமா தீமா ஆ ஆ தீமா.
இப்படி வச்சுக்கோ.
எப்படி வச்சுக்க? போ உள்ள அப்படி போயிடு, அப்படி போயிடு.
பொட்டியா தரவா? இந்தா.
சிவனம்மா சிவனம்மா.
ஊத்து ஊத்து இரு. இந்தா.
அப்படியே வை. நல்லா ஒட்டு வை சக்தி சரியா இருக்கும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
சாமி கொஞ்சம் டிஃபன் சாப்பிட்றீங்களா?
வராங்க வராங்க, 10 பேர்.
உட்காருமா, உட்காரு.
அது தேவை தேவை தண்ணி கிண்ணி.
அவரு இந்த மாதிரி கழனி வெளியில தான் உட்காருவேன்னு உட்காந்தா என்ன பண்றது?
நம்ம போறதெல்லாம் அப்படிதானே இருக்கு.
வயிறு ஏறிச்சா ஒன்றும் வரதுக்கு வயிறு ஏறிச்சா
ஆ?
நான் சொன்னேன், அன்னைக்கு நான் அந்த ஊருக்கு வரேன்னு. உடனே மறுநாளே ரொம்ப அற்புதமானவரு. உடனே கூப்பிட்டீங்களா என்ன?
இது அப்படியே வச்சிரு, ஒரு மணி வச்சிரு. பூலாம் வச்சிரு.
வராங்க சிவா.
அது பொட்டில வை.
அம்மா, இப்படி ஸ்ட்ரைட்டா போயிட்டா கிட்டமா வழி, ஒரே நேரம் அப்படி போயிடலாமா? உங்க மூலையில இறங்கி ரொம்ப long. ஆமா, அந்த மூலையில நிறுத்திட்டு அந்த போற அந்த மூலையில இருந்து வராங்க. என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க எல்லாம் வராங்க.
சவுண்டு மைக் இன்னும் ரெண்டு.
போதும், சரியா இருக்கும்.
சிவா சிவா.
அது பேஸ் வைக்கக்கூடாது.
சிவா சிவா. சிவா சிவா. ஆமா, பேச
அதை சுத்தமாக ஆஃப் பண்ணிடணும். மீதிலாம் வைக்கலாம். சவுண்டு சவுண்டு ஒன்றா.
இது மாஸ்டர்.
ம்.
ஆல்ரெடி எங்கள் தொண்டெல்லாம் பேச இருக்கும்.
சிவா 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 சிவா.
போதும் போதும் முருகா. இது ஃபுல்லா இது ஃபுல்லா ஃபுல்லா வைக்காத.
இப்போ மைக்.
சிவா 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 சிவா.
கிளீனா கேக்குதா?
சிவா சிவா.
சிவா, அபிஷேகம்லாம் தண்ணி.
சிவா சிவா.
அது ஒண்ணா நம்ம அந்த ஒயர் சொருகி வேண்டியது, அந்த ஒயர் சொருகினா அதை சொருகி வேண்டியதுதான்.
டைம் ஆயிடுச்சு.
சிவா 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 சிவா.
அந்த சவுண்டை குறை.
சிவா சிவா.
ஆ, சவுண்டு.
சிவா.
இப்போ கேட்காதா?
சிவா.
கேக்குது கேக்குது.
இப்போ கேட்காதுப்பா.
சிவா சிவா.
பேஸை மட்டும் சுத்தமாக கட் பண்ணிடணும்.
சிவா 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 சிவா.
அதெல்லாம் லைன்லாம்
சிவா.
சத்யா.
வரவங்க முடியாது.
வருவாங்க வராங்க, நம்ம ஆளுங்க வராங்க.
எல்லாம் கும்பலாக வந்துட்டுங்க.
இல்லை இல்லை,
நீங்க ஆரம்பிச்சிருங்க.
அது மாட்டி எங்கன்னா.
அதுல டைரி சத்தி சிவா.
இது அப்புறமா நீ எடுத்துக்கோ.
இப்படி கேட்டு சத்யா, இப்படி கேட்டு. அந்த பையில திருவாசகம் கிட்ட போட்டு வைக்கிறேன்.
சரி, போட்டு.
திருவாசகத்தில் போட்டு.
ஆமாம்.
ஆ, புக்கு யாருன்னா இல்லைன்னா எடுத்துக்கோ. புக்கு ரெண்டு புக்கு இருக்குது. நான்
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன்.
உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன்.
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன்.
உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன்.
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ.
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ.
மண்ணாந்தன அருவி திரள் மழலை முழவதிரும்.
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 அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே.
அண்ணாமலை தொழு வினை வழுவா வண்ணமருமே.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே.
ஏகம்பமேவி இருந்தாய் நீயே. ஏகம்பமேவி இருந்தாய் நீயே. நல்லாரி நன்மையை அறிவாய் நீயே. நல்லாரி நன்மையை அறிவாய் நீயே. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே.
பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே.
புகழ் சேவடி என் மேல் வைப்பாய் நீயே.
புகழ் சேவடி என் மேல் வைப்பாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே.
செல்வாய செல்வம்.